ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது திருதி. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அடுத்த போலிப்பாக்கம் ஊராட்சிக்குட்பட்ட நெருஞ்சந்தாங்கல் கிராமத்தில் எழுபது ஆண்டுகளுக்கு மேலாக மயான பாதை அமைக்க வேண்டும் என அரசுக்கு கோரிக்கை வைத்திருந்த நிலையில் தற்பொழுது நூறு நாள் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை வாய்ப்பு உறுதி திட்டத்தின் கீழ் பதினான்கு லட்சத்து நாலாயிரத்தி இருநூறு மதிப்பில் மயானத்திற்கு சிமெண்ட் சாலை அமைக்க நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு சிமெண்ட் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு ஒன்றிய துணை செயலாளர் குமுதா தண்டபாணி தலைமை தாங்கினார். ஊராட்சி மன்ற தலைவர் பொறுப்பு நாராயணன், துணைத் தலைவர் ரவி, குணா, சாமி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளர்களாக சோளிங்கர் வடக்கு ஒன்றிய திமுக செயலாளர் செல்வம் கலந்து கொண்டு மயான பாதை அமைப்பதற்கான பூமி பூஜை செய்து சாலை அமைக்கும் பணியை துவக்கி வைத்தார். தொடர்ந்து சிமெண்ட் சாலை அமைக்கும் பணிகளை விரைந்து முடிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இதில் திமுக ஒன்றிய கிளைக்கழக நிர்வாகிகள் முருகன், முத்து, வேலு, விநாயகம், கார்த்தி, ஏழுமலை, பாபு மேஸ்திரி, முனுசாமி, குமார், ரமேஷ், வெங்கடேசன், சுரேஷ், பரசுராமன், வெங்கடேசன், ஜீவா, இளங்கோவன், மூர்த்தி, கொல்லாபுதி உட்பட பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.